ரைட், இன்னைக்கு இப்போ வந்து வேலை நான் ஆஃப் ஆகிட்டேன். ஆஃப் ஆகிட்டு வேலை முடித்து விட்டு வீட்டுக்கு கிளம்பி விட்டேன். வீட்டுக்கு கிளம்புற இந்த கேப்பில் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஸோ அதே மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிறேன். நான் ப்ரொமிஸ் பண்ண மாதிரி டெய்லி ஒரு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா ஒரு சில நாள் வந்து பிஸி ஆயிடுது, லேட் ஆகிடுது. ஸோ இதை இந்த மைக்கை செட் பண்ணிவிட்டு இதை போட்டு இதை ஒரு ரிலாக்ஸ்டான இதுக்கு கூட அவ்வளோ டைம் போகாது. பட் ஒரு ரிலாக்ஸ்டான மனநிலை வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சரி, ஒரு பதினஞ்சு நிமிடம் ஆகும். வெளிலனா கிளம்புனா மட்டும்தான் செய்யக்கூடியதாக இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வேலைப்பளு, வீட்டு வேலை, ஃபேமிலி மேன்னா நான் வந்து ஒரு குடும்பஸ்தன், அதனால உங்களுக்கு தெரியும், புதுசாக சொல்ல தேவையில்லை. ஸோ ஸோ சொன்ன மாதிரி ரெக்கார்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் இன்னைக்கு நான் வெளில நான் ஹாஃப் டேவோட ஆஃப் ஆகுறதுனால நான் யோசிச்சேன், ஓகே வீட்டுக்கு போகிற பயணம் தானே, போகிற வழியில் ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ டைமிங்கை பற்றி பேசணும் இல்லையா, அப்போ அதை பற்றியே பேசுவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். என்னன்னா, ஸோ நம்ம வளமையாக இப்போ பார்த்துக்கிட்டு வர மாதிரி யூகேக்கும் நம்ம நாடுகளுக்கும், இலங்கை அல்லது இந்தியா போன்ற இன்னும் யாராக இருக்கட்டும், தமிழ் பேசுபவர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் மக்களிடமும் இங்கே இருக்கின்ற அல்லது யூகே, இங்கிலாந்து, இன்னும் அபிவிருத்தி அடைந்த நாடுகளிலே இருக்கின்றவர்களுடைய மனநிலை அல்லது இவர்கள் என்ன அப்படி வித்தியாசமாக செய்கிறார்கள், ஏன் எப்படி இவர்கள் முன்னேறி கொண்டு போகிறார்கள், எப்படி இவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு ரிலாக்ஸ்டா விஷயங்களை செய்கிறாங்க, எவ்வளவு சரியான முறையில விஷயங்களை செய்கிறாங்க, இவங்க மட்டும் எப்படி எல்லாத்தையும் ஒரு ஈஸியா ஒரு செய்து முடிச்சு ஒரு எல்லாரும் எப்படி ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ்ல நம்ம இதை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த டைமிங் டைமிங் அப்படிங்கிறது Punctuality அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்களுக்கு Punctuality அப்படிங்கிறது ஒரு நல்ல வேர்ட். ஸோ Punctuality அப்படிங்கிற விஷயம் எப்படி வருது அப்படின்னா, யூகேக்கு வந்த புதுசுல, இப்ப நான் வந்து இப்ப ரெண்டு வருஷம் தான் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? வந்த புதுசுல என்னுடைய மைண்ட் செட்டுமே வந்து அதை மாத்திக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஏன்னா அது அந்த அளவுக்கு நம்ம நாடி நரம்புகள் எல்லாத்துலயுமே வந்து ஒரு இதான் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருக்கோம் இல்லையா? அதை மாத்திக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையா தான் இருக்கு. ஸோ வேலையா தான் இருந்தது. கா எப்படி ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து இங்க இருக்கிறவர்கள் இங்கே இருக்கின்றவர்கள் வந்து இந்த டைமுக்கு ஃபங்க்ஷன் ஆகுறத பார்க்க எனக்கு அது ஏதோ முடியலை, அது அக்செப்ட் பண்ணிக்கிறவே முடியலை. ஃபர்ஸ்டா என்னால் அதை இமீடியட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிற முடியலை. அது எப்படி அப்படி பண்றது, என்ன அப்படி ஃப்ளெக்சிபிளே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. என்ன அப்படி எப்படி ரொபோட்டிக்கா அப்படி இருக்கிறது, அப்படி ரொபோட் மாதிரி இயங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு நானே தோணுச்சு. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப எல்லாருமே வந்து ஒரு டைமிங்க்கு ஒரு நாலு மணி அப்படின்னா அது சரியா நாலு மணிக்கு அதை பண்ற நேரமோ, அல்லது மூணு மணி அப்படிங்கிற நேரம் ஒரு மூணு மணிக்கு சரியா அதை பண்ற நேரம், அதை என்னால ஏற்றுக்கொள்ள கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளா இருந்து பழகிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் எப்படின்னா, இப்ப என்னுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றேன். எல்லாருக்கும் இப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. நான் இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய நாடுகள்ல பொதுவாகவே இருக்கும் கலாச்சாரம், இருக்கிற கல்ச்சர் எப்படி எப்படின்னா அப்படின்னா, ஒரு பார்ட்டி அப்படின்னா நீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகி போகலாம், சொன்ன டைம்க்கே போக வேண்டிய அவசியம் இல்லை, நீ அப்படி தானே வருவாங்க, இப்பதான் வருவாங்க, மெது மெதுவா வருவாங்க, சொன்ன டைம்க்கே போய் நிக்கிறதா அப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து இருக்கு. அப்படியான அப்படியான பேச்சு என் காதுல கேட்டிருக்கு, உங்க காதுலையும் கேட்டிருக்குன்னு நம்புறேன். டைமுக்கு போறது இல்லை. அதாவது ஒரு ஒரு வெட்டிங்னா அந்த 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 சொன்ன டைமுக்கு போய் நிக்கணும். முகூர்த்த நேரம் எப்ப அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் அதுக்கு நின்றா போதும் தானே. இப்ப அந்த அந்த கார்டுல அந்த டைம் எத்தனை மணிக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த டைம் இத்தனை மணிக்கு முன்னுக்குன்னா சரி ஓகே, ஒரு டென் மினிட்ஸுக்கு முன்னுக்கு நம்ம நிக்கிற மாதிரி போனா ஓகே தானே. அப்படி நான் பேசி நம்ம ஊர்ல நம்ம நாடுகள்ல கேட்டது கிடையாது. மாறாக எப்படி பேசி கேட்டிருக்கேன் அப்படின்னா, ஆஹ் ஒரு மணினா ஒரு மணிக்கே போய் நிக்கணும்னு இல்லை, அப்படி நிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆஹ் நம்ம ஒரு ஒன்னரை ரெண்டு மணி மாதிரி போவோம், அப்ப சரியா இருக்கும் டைம், எல்லாரும் வந்து சேர நாங்களும் சேர மற்ற விஷயங்கள்லாம் முடிய சரியா இருக்கும். அப்படித்தான் நான் பேசி கேட்டிருக்கேன். ஸோ இது இப்போ ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண போறதுனாலும் அப்படிதான். அவனா அவன் மெதுவா வருவான், டைமுக்கு போய் நிக்கணும்னு அவசியம் இல்லையே, சொன்ன நேரத்துக்கே நிக்கணும்னு அவசியமா, சும்மா வெளியில போறதுக்கு தானே அப்படி சொல்லி தான் நான் கேட்டிருக்கேனே ஒழிய, ஒரு ஐந்து நிமிடங்களோ பத்து நிமிடங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு மாத்திரம் நான் சொல்லுகிறேன். அந்த ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ வந்து நீங்க கொஞ்சம் வெள்ளனா போய் நிற்போம், அவன் சொல்லியிருக்கிறானே அவன் வந்து நிற்பான், அப்ப அவனுக்கு முன்னுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது முன்னுக்கு நான் போய் நிற்கிறது தான் நல்லது. நான் அவனை வெயிட் பண் நான் அவனுக்காக வெயிட் பண்ணலாமே ஒழிய அவனை வெயிட் பண்ண வச்சிடக்கூடாது என்று ஒரு கன்வர்சேஷன் அப்படி பேசி நான் கேட்டது கிடையாது. ஸோ அதனால தான் இதை நான் இன்னைக்கு பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இங்க வர வரைக்குமே இங்க வந்து இங்க இங்க இருக்கும் மக்கள் வந்து இயங்கும் விதத்தை பார்க்கும் வரைக்கும் எனக்கு அது பிடிபடலை. நான் அதான் நார்மல், அதான் சராசரியாக, அதான் மனித இயல்பு, நாங்கள் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சரியானதை தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருந்தேன். ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஏதோ இவங்களை பார்க்க என்னடா இது இப்படி வாழ்றாங்க, ஃப்ளெக்சிபிளாவே இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனால் இவர்கள் அந்த டைமுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் அது எப்படி சொல்றதுன்னு என்னால் தெரியல, வார்த்தையால் சொல்ல முடியவில்லை. அதாவது அளப்பரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப ம- மதிச்சு ட்ரீட் பண்றாங்க டைமை வந்து. ஏன்னா நான் என்னுடைய வாழ்க்கை, நான் எனக்கு நடந்த சம்பவங்களையே வச்சே நான் இது பேசுறதுக்கு ஆசைப்படுறேன், அப்பதான் கொஞ்சம் புரியும் அப்படிங்கிறனால. இங்க வந்தப்ப என்னுடைய ஒரு இங்க பழகின ஒரு வெள்ளைக்கார நண்பனோட நான் வந்து மோட்டார் பைக் ரைட் போறது உண்டு. அவன் மூணு மணிக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நான் வந்து ஓகே ஓகே அப்படின்லாம் சொல்லிட்டு நான் மூணு மணிக்கு ஓகே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு மூணு அஞ்சுக்கு, அதாவது மூன்று மணி ஐந்து நிமிடங்கள், மூணு அஞ்சுக்கு அந்த இடத்துல வந்தேன். அவன் வந்து ஒச்சை பார்த்துட்டு mate you are late mate அப்படின்னு சொல்லி சொன்னான் என்கிட்ட. இப்போ நான் உடனே oh sorry mate, it's only five minutes அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு mate it's five minutes mate, it's not it's not just five minutes, it's five minutes mate, I've been waiting for you for ten minutes, so that's not five minutes, that ten minutes அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ நான் இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சும்மா ஒரு ரைட் அவுட், ஒரு ஒரு லெஷர், ஒரு பொழுதுபோக்கான ஒரு ரைட் அவுட்டுக்கு மூன்று மணிக்கு ஒரு இடத்துல சந்திக்கணும்னு சொல்லி மூணு அஞ்சுக்கு வந்த எனக்கு நான் அவனுக்கு லேட்டுன்னு சொல்லி அப்பாலஜைஸ் பண்ணி அவன் அதை ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லி it's alright mate. அதுக்கப்புறம் அவன் சொல்ல சொன்ன வார்த்தை வந்து ஏ it's alright mate, it happens அப்படின்னு சொல்லி அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் அவர்களிடம் அவர்களிடம் இருக்கிறது. ஸோ ஒரு நண்பன் தானே, இப்போ ஒரு பணியான முறை ஏ it's alright like let's go அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு கிளம்புகிறார்கள். ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், அந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமை அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படிங்கிறத சொல்ல வாரதுக்கு தான் சொல்றேன். நாங்கள் வந்து ஒரு ஜாப் இன்டர்வியூவோ இல்லைன்னா ஒரு மேனேஜர் ஒரு மேனேஜர் கூப்பிடுறாரு அப்படின்னா ஒரு ஒரு மீட்டிங்கோ ஒரு ப்ரொஃபஷனல் மீட்டிங்கோ அப்படின்னு வந்தால் மட்டுமே அதை நாங்கள் ஆ, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு பதினைந்து நிமிடங்களாவது வெளிநாள் போய்விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மளுக்கு வந்து வருது. அது தவிர்ந்த மற்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் வந்து நாங்கள் என்ன செய்றோம் அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா, கொஞ்சம் அதை இலகுவா எடுத்துக்கொள்கிறோம். இது எங்க நடக்குது, இது யாரு இதை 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 இப்படி பண்ணுனா, யார் இதை இப்படி ஒரு ஒரு நோமை கொண்டு வந்தா, ஒரு ஒரு சட்டத்தில் இல்லாத அல்லது ஒரு ஒரு மக்கள் நாங்களே எங்களுக்கே உருவா உருவாக்கி கொண்டது. ஏன்னா அப்படி ஒரு விஷயத்தை யார் உருவாக்குனா, இது ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. இது எங்களது கலாச்சாரத்தில் ஒன்றாக மாறிவிட்டது. இங்க வந்து எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கலாச்சாரத்தில் ஒன்றாக மாறிவிட்டது அப்படின்னா, இங்க ஒரு டைம் சொன்னா இப்பெல்லாம் வெள்ளைக்காரர்கள் மத்தியில வந்து டைம் நீங்க ஐந்து மணிக்கு ஓகே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லாட்டி நான் ஐந்து மணிக்கு இந்த இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, is it five o'clock U K time or Sri Lankan டைம்னு சொல்லி ஒரு சின்ன நக்கல் கலந்த இதோட கேட்பார்கள். அது இலங்கைக்கும் இங்கைக்கும் நேர வித்தியாசம் இருக்கு, அதை அவர்கள் மென்ஷன் பண்ணி கேட்பது கிடையாது. Is it Sri Lankan time என்று கேட்பதன் மூலம் என்ன கேட்கிறார்கள் என்றால், அது ஐந்து மணியா இல்லாட்டி ஐந்து அரையா அஞ்சு முப்பதா இல்லாட்டி அஞ்சு இருபத்தஞ்சா அப்படின்ற மாதிரியான ஒரு சிறு ஒரு நக்கல் பாணியில் கேட்பார்கள். அந்த அளவுக்கு எங்களுடைய, அதாவது நம்மளுடைய நாட்டு டைமிங் வந்து நாங்கள் இலகுவாதான் எடுத்துக்கொள்கிறோம் என்பது எல்லோரும் உலகளாவிய ரீதியில் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. ஸோ இது இது ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் இது பெரிய விஷயங்களுக்கு வழிகோலுகிறது. எப்படி வழிகோலுகிறது அப்படின்னா, நீங்க வந்து இன்னொரு நபர் சொல்ற அந்த டைமுக்கே வரும் பொழுது நீங்க வந்து அந்த நபருக்கு மரியாதை கொடுக்கிறீர்கள். அந்த அந்த நபரை அல்லது அந்த அந்த நபருடைய ஃபங்க்ஷனை இல்லைன்னா அந்த நபருடைய லைஃப் டைமை, அந்த நபருடைய டைமை நீங்க வந்து மதிக்கிறீங்கன்னா மரியாதை கொடுத்து தான் அதை நீங்கள் அந்த டைமுக்கே அல்லது அந் அதை விட அஞ்சு நிமிஷம் நீங்க உங்களோட டைம்ல அரை ஹவருக்கு ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடி வந்து நிக்கணும் என்பது அவசியம் கிடையாது. ஆனால் ஏன்னா உங்க டைமும் முக்கியம் தானே, ரைட்? அப்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு கொண்டு செல்கிறோம் அல்லது எங்களுடைய டைமை நாங்க எப்படி மேனேஜ் பண்றோம், எப்படி ஹேண்டில் பண்றோம், எங்களுக்கு எங்களுடைய லைஃப் எவ்வளவு முக்கியம் அல்லது மற்றவர்களுக்கும் அதே போல மற்றவர்களுக்கும் அவர்களது லைஃப் எவ்வளவு முக்கியம் என்பதை அந்த டைமை வந்து அந்த நேரத்தை நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்கள், எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது நீங்க டைமை எப்படி பார்க்கிறீங்களோ அது ஈக்குவல்ஸ் டு நீங்க உங்களுடைய லைஃபை எவ்வளவு தூரம் மதிக்கிறீங்க, இன்னொருத்தருடைய பிறனுடைய லைஃப் டைமை எந்த அளவுக்கு நீங்க மதிக்கிறீங்க என்பது ஈக்குவலாக பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படிதான் இங்க வந்து அதை பார்க்குறாங்க. டைம் அப்படின்னு சொல்லி டைமை பத்தி நான் நண்பர்களிடம் இருக்கிறவங்க வெள்ளைக்காரர்களிடம் வெள்ளைக்கார நண்பர்களிடம்லாம் பேசும் பொழுது அவர்கள் அதை அந்த ஒரு கண்ணோட்டமாக தான் பார்க்கிறார்கள். Because time is everything mate என்று சொல்வார்கள். அப்படின்னா டைம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க இன்னொருத்தருடைய டைமை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னா, இன்னொருத்தரை உங்களுக்காக இன்னொரு பதினைந்து நிமிடமோ இருபது நிமிடமோ வெயிட் பண்ண வைக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவரை மதிக்கவில்லை என்று அர்த்தம். அது அவருடைய வாழ்க்கையை அல்லது உங்களுடைய வாழ்க்கையோ அவருடைய டைமையோ நீங்கள் அவ்வளவு பொருட்படுத்தவில்லை என்றால் அது அதை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். அதனால சொல்லுவோமே, இப்போ நம்மளுக்காக யாரும் வெயிட் பண்ணா விட்டாலும் அது இங்க இருக்கிறவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா அது ஒரு குற்ற உணர்ச்சியோடு பார்ப்பாங்க. அதை நான் மதிக்கல. இப்போ சொல்லுவோமே, நீங்க வந்து ஒரு வெட்டிங்க்கு பத்து மணிக்கு வெட்டிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க பதினோரு மணிக்கு வாரீங்க அப்படின்னு இந்த திருமணத்துக்கு உரித்தான அந்த அவர்களும் சங்கடப்படுவார்கள். உங்களுக்கு ஒருத்தருக்காக அவங்க வெயிட் பண் வெயிட் பண்றாங்களோ இல்லையோ வெயிட் பண்றாங்களோ இல்லையோ ஒருவேளை உங்களுக்காக வெயிட் பண்ணுவார்களே ஆனால் இருந்தால் அதுவும் ஒரு ஒரு அவங்களுடைய மொத்த ஷெடியூல் மொத்த பிளானுமே எல்லாமே பின்தங்கி போகும். ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் உருவாகும், கோபங்கள் உருவாகும், எல்லாருமே ஒரு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வரும். இப்படி எல்லாம் மாறும் இல்லையா? உங்களுக்காக அப்படி யாரும் வெயிட் பண்ண போற போறதில்ல, ஐநூறு பேர்த்துல ஒரு ஒரு ஆளா தான் நீங்க இருக்க போறீங்க அப்படின்னு சொன்னா கூட நீங்கள் அந்த ஃபங்க்ஷனை அவ்வளவு தூரம் மதிக்கவில்லை அப்படின்றது தானே அர்த்தம். சரியா? அவங்க யாரும் உங்களை பார்த்துக்கிட்டு இல்லை, நீங்க வாரீங்களா, எந்த டைமுக்கு வாரீங்க, எந்த டைமுக்கு போறீங்கன்னு யாரும் பார்க்காவிட்டாலும், இப்போ Discipline அப்படிங்கிறதே வந்து யாரும் பார்க்காத பொழுது நீங்கள் சரியானதை செய்வது தானே Discipline. இவ்வளவு பேசுற நம்ம டிசிப்ளின்கிறதுக்கான வரைவிலக்கணம் வந்து, so when no one is watching you, you are doing the right thing. That is the discipline. That is called discipline. அதான் டிசிப்ளின்கான வரைவிலக்கணம். அப்ப யாரும் பார்க்காத பொழுது நீங்கள் சரியானதை செய்வதுதான் Discipline என்றால், யாரும் பார்க்காத பொழுதும் நீங்கள் உங்களது நேரத்தை, நம் எங்களுடைய நேரத்தை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும். ரைட்? அது ஒன்றாவது, அதான் மெயினான விஷயம். ஸோ இங்கே இருக்கிறவங்க வந்து ஒரு வெட்டிங்கை வேறையா, வேலையை வேறையா, ஒரு நண்பன் கூப்பிட்டதை ஒரு இடத்துக்கு மீட் பண்ண போகிறத வேறையாகவும், ஒரு ஜாப் இன்டர்வியூவை வேறையாகவும் வேறையாகவும் ட்ரீட் பண்ணுவது கிடையாது. டைமை டைமாக ட்ரீட் பண்ணுகிறாங்க. அது ஒரு நம்பர். இங்கே இருக்கிறவங்க கிட்ட நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, it's a number, it's not a word. So ஒரு வேர்டுக்கு ஒரு ஒரு சொல்லாக இருந்தால் அதை வந்து வரைவிலக்கணம் மூலம், அது அண்டர்ஸ்டாண்டிங் மூலம் அல்லது புரிதல் மூலம் மாற்றலாம். உங்களுக்கு வேற மாதிரி விளங்கும், எனக்கு வேற மாதிரி விளங்கும். ஸோ அது அது சின்ன ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு அது சொல்லாக இருந்தால். ஆனா டைம் பாருங்க, நேரம் பாருங்க, it's a number. அது ஐந்து என்றால் ஐந்து தான். உங்களுக்கும் ஐந்து தான், எனக்கும் ஐந்து தான், வெள்ளைக்காரராக இருந்தாலும் ஐந்து தான். அப்ப மூன்று மணி என்றால் உதாரணத்துக்கு அது மூன்று மணி தான், அது மூன்று ஐந்து அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஒரு கண்ணோட்டத்தில் நேரத்தை பார்ப்பதால், ஸோ இதன் மூலம் இப்ப நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, இது மூலமா நிறைய விஷயங்கள், அதுக்கு அடுத்து வார விஷயங்கள் எல்லாமே ஸ்மூத்தா நடக்கும். இப்போ நீங்க எட்டு மணிக்கு வார ஒருத்தர் ஏழு நாற்பத்தஞ்சுக்கே வந்துட்டார், இல்லாட்டி ஏழு ஐம்பதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெள்ளனா போவோம் அப்படின்னு சொல்லி அந்த பத்து நிமிஷம் வெள்ளனா வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன சொன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க அந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கிறது, இலகுவாக நடக்கிறது. அதை ஒரு ஒரு டீயோட நீங்கள் டேயை ஸ்டார்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இல்லது ஒரு இன்டர்வியூவாக இருந்தால் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் ஒன்று இருக்கும். நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு ஒரு நேரம் கிடைக்கும். ஒரு ரொம்ப இலகுவாக ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாமே நடக்குது. ஸோ நம்மளுடைய நாடுகளில் அல்லது நம்மளுடைய மக்களிடம் நான் கண்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாவற்றையுமே இலகுவாக எடுத்துக்கொண்டு அந்த செய்ய வேண்டிய காரியத்தை வந்து எல்லா மற்ற எல்லா காரியங்களையும் இலகுவாக எடுத்துக்கொள்வதனால் இந்த செய்ய வேண்டிய இம்பார்ட்டண்டான விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனுக்கு போய்விடுகிறது. அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்னா, கோபத்தின் மூலம் அல்லது ஃப்ரஸ்ட்ரேஷனின் மூலம் அல்லது ஆ ஊ என்று கத்துவதின் மூலம் அல்லது தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை செய்வதன் மூலம், சண்டை பிடிப்பதன் மூலம், இல்லைன்னா எமோஷனலாக அழுது கொட்டுவதன் மூலம், அந்த மாதிரியான விஷயங்களால தான் மேனேஜ் பண்றாங்க, அதாவது கையாளுறாங்க. So this is not the best way to live. It makes sense. நான் சொல்றது புரிந்திருந்தால், இப்படி பண்றதுல தப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனா this is not the best way. உங்களுக்கு பெஸ்ட் லைஃப்ல பெஸ்ட் வேணும் அப்படின்னா it is not the best way to live. டைமை வந்து சரியா எப்படி ட்ரீட் பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒவ்வொரு தனி நபராக தான் இந்த மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வர முடியும். புரியுதா? இப்போ லேட்டாக வரவங்க நான் சொல்லி கேட்டிருக்கேன் அப்படின்னா, சரி எல்லாரும் இப்படி தான் வருவாங்க, மூணு மணினா மூணு மணிக்கே வரப்போகிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தானே வருவாங்க, இப்போ நம்ம ஒரு நாலு மணிக்கு போனோம்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த மனநிலை மாற வேண்டும். எல்லாருமே எல்லாரையும் சரியாக மதிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தை சரியான முறையில் அவர்கள் மதிக்க வேண்டும். மதித்தால் மட்டுமே மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எப்படி மாற்றலாம் அப்படின்னா, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்களது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எங்கே போனாலும் நான் ஏன் குழந்தையை டச் பண்ணுறேன் அப்படின்னா, நாளை நாளைய சமுதாயம் மாறணும் அப்படின்னா இன்றைய குழந்தைகளை தான் இன்றைய குழந்தைகளுக்கு தான் நாங்கள் அதை சிறிது சிறிதாக அவர்களுடைய தலையில் மனதில் செலுத்த வேண்டும். ஏன்னா ஈஸி, அவங்க வந்து உங்களையே பார்த்துட்டே இருக்காங்க, எப்படி நீங்கள் ஃபங்க்ஷன் பண்றீங்க, எப்படி இதை ஹேண்டில் பண்றீங்க, எவ்வளவு டைமுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் சிறு வயதில் சிறு சிறியவர்கள் கவனிக்கிறார்கள். ஸோ நீங்கள் ஒரு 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 முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ. சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு சின்னவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும். ஸோ டைமை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க சொல்லிக் கொடுங்க, ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுங்க. நீங்களும் அது போல டைமுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு காட்டுங்க. ஃபோர் ஓ கிளாக் அப்படின்னா நாலு மணி என்றால் நாங்கள் மூணு நாற்பது அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு முன்னால் நாங்கள் அந்த இடத்துல நிற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான வாய் வார்த்தைகளை உங்களது குடும்பத்துக்குள் அல்லது உங்களது நண்பர்களுக்குள் பேசுவதின் மூலம் நீங்கள் எவ்வளோ ஒரு பங்க்சுவலான பர்சன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. முடிந்த அளவுக்கு தெரியப்படுத்துங்க. அதே இந்த வீடியோவையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே இந்த இந்த விஷயத்தை பற்றி நான் இன்னொரு இதை இதை தாண்டி நான் இன்னொரு விஷயம் இதில் நான் பார்க்குறேன், அதையும் நான் சேர்த்து பேசணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் சேர்த்து நீங்கள் பேசியோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுடன் நீங்கள் வந்து தெரிந்த முறையில் ஷேர் பண்ணலாம். ஸோ நேரத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. எப்படி இந்த மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பெரிய லோ அண்ட் ஆர்டர் போட்டு ஆட்களை ஃபோர்ஸ் பண்ணி இந்த டைமுக்கு வராட்டி உனக்கு இந்த பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி வர வைக்கக்கூடிய விஷயம் இல்லை. நான் அந்த இடத்துல இல்லை, நான் அதுக்கு சப்போர்ட்டாக இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கான அடிப்படையான பேசிக் Discipline. ஸோ இதெல்லாம் வந்து நமக்குள்ளாக வர வேண்டும், நம்மளுக்குள்ளாக அந்த மாற்றம் வர வேண்டும், அந்த மாறுதல் மனநிலையில் அந்த மாற்றம் வர வேண்டும் அப்படிங்கிற பாணியில தான் நான் இருக்கிறேனே ஒழிய, இதெல்லாம் ஒரு பெரிய சட்டத்திட்டத்தை போட்டு டைமுக்கு வராத எல்லாத்துக்கும் ஒரு ரெட் லைன் அடிப்போம், எட்டு மணிக்கு வராதவங்களுக்கு அரை நாள் நோ பே கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான மெஷர்ஸ். அப்படிலாம் இங்கே யாருமே பண்ணுறது கிடையாது. இங்கே இருக்கிற பெருமைகளையும் அங்கே நம்ம பண்ணுற தவறுகளையும் நான் சுட்டி காட்டுறது இல்லை என்னுடைய நோக்கம். இங்கே பெருமையாக நான் ஒன்றுமே சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன், நாளைக்கு நான் அங்கே வந்து தான் வாழ போகிறேன். Why not, why not அப்படிங்கிற கேள்வி என்னுக்குள்ளாக எழும்புகிறது. இவர்களுக்கு செய்ய முடியும் என்றால் அத்தனை பாரம்பரியம், அத்தனை கல்ச்சர், அத்தனை விஷயங்கள், அத்தனை வேல்யூஸ் வச்சிருக்கிற நம்மளுடைய கலாச்சார மக்களுக்கு ஏன் செய்ய முடியாது, ஏன் செய்ய முடியவில்லை அப்படிங்கிற ஒரு தேடுதல் தொடங்கின பிறகுதான் இந்த மாதிரியான விஷயங்களை நான் எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறேன். அது மாற வேண்டும், மாற்றத்தை இலகுவாக கொண்டு வர முடியுமே என்ற ஒரு மன வருத்தம், இலகுவாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்யலாமே அப்படிங்கிற ஒரு தாட்ல நான் இதை செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணலாம், ஈஸி திங் டு டூ. ஓ நீங்களே இதை பற்றி இன்னுமாக பேசலாம். நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம், பொது இடங்களில் பேசுகிற ஒருவராக இருக்கலாம், நிறைய சின்ன பிள்ளைகளோட இல்லாட்டி நண்பர்களோட பேசுகிறப்ப நீங்கள் இதை பற்றி பேசலாம். Time is very important. UKல இருக்கிறவர்கள் எப்படி ட்ரீட் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான சின்ன உதாரணங்கள் உங்களுக்கு கொடுத்தேன். அதை விட எனக்கு நிறைய இதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். But I don't want to keep it length, I want to cut it short. Extra ஏதாவது தகவல்கள் இருக்குமா இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். பேசிக்கலி டைமை டைமாக ட்ரீட் பண்ணுங்கள். மூன்று மணி என்றால் அது மூன்று மணி தான், அது மூன்று ஐந்து கிடையாது, மூன்று பதினைந்து கிடையாது.
ஸோ ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு போகலாமே ஒழிய மூணு அஞ்சுக்கு போவது தவறு என்பது உங்களது மனதில் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்தால் மட்டுமே அது தவறு அப்படின்னு சொல்லி எடுத்தால் எடுத்தால் மட்டுமே நீங்கள் தவறு செய்வதை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அது அது தவறே கிடையாது, என்ன மூணு மணின்னு சொல்லிட்டு மூணு பதினஞ்சுக்கு போகிறது என்ன பெரிய தவறா என்ற மனநிலை இருக்க மட்டும் யாருடைய மனநிலையுமே இதை மாற்ற முடியாது. ஸோ மூன்று மணிக்கு நீங்கள் பொருத்தனை செய்தால் மூன்று மணிக்கு போய் ஆக வேண்டும். உங்களது பொருத்தனை நீங்கள் உடைப்பீர்கள் ஆனால் அது தவறு தானே, அது தவறு தானே. அந்த கண்ணோட்டத்திலேயே இந்த டைமையும் பாருங்கள், பார்க்க வேண்டும். நாங்கள் வந்து அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் மட்டுமே இதை வந்து நாங்கள் நாளைய சமுதாயத்தில் சரி செய்யலாம். நீங்கள் வந்து அப்படி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் லேட்டாக போயிட்டாலே நீங்கள் சாரி சொல்லணும், சாரி சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி சாரி பண் சாரி சொன்னதுக்கப்புறம் வந்து it's all right அப்படின்னு சொல்லி அப்போலஜி அப்போலஜியை அக்செப்டும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஸோ இதை விட இன்னும் மற்ற கண்ட்ரீஸ்களில் இன்னும் ஸ்ட்ரிக்டாக, ஸ்ட்ரிக்ட் கூட இல்லை, இன்னும் பங்க்சுவலாக இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஜெர்மனி போன்ற நாடுகளில், முன்னேற்றம் அடைந்த நாடுகளில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய நாடுகளில் இந்த சின்ன விஷயங்களை சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி விட்டு விடுகிறார்கள். அதுவே எங்களது அபிவிருத்திக்கு ஒரு பெரிய ஒரு பாறாங்கல்லாக மாறிவிடுகிறது. சிறு சிறு கல்லுதானே என்று தூக்கி போடுவது அது ஒரு மலையாக இன்று ஒரு ஒரு முடக்கி கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு கல் பாறையாக எங்களுக்கு முன்னாடி நிற்கின்றது. அதுவே எங்களது தடைக்கல்லாக மாறிவிட்டது மாறிவிட்டது மாறிவிடுகிறது மாறிவிட்டது. ஸோ மாற்றத்தை கொண்டு வருவோம். ஒவ்வொரு தனித்தனி நபராக சரியானதை செய்வதன் மூலம், சரியான முறையில் சிந்திப்பதன் மூலம் மாற்றத்தை கொண்டு வருவோம். நிச்சயம் நல்ல ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நான் இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். Take care, enjoy enjoy your life. Same time be punctual. நேரத்திற்கு வேலை செய்து பழகுங்கள். நேரத்திற்கு எதையும் செய்து பழகுங்கள். நேரத்திற்கு வேலை வேலை மட்டும் நேரத்துக்கு செஞ்சு பழகிறதை விட எல்லாத்தையுமே நேரத்துக்கு பண்ணி பழகுவதன் மூலம் உங்களது சொந்த வாழ்க்கையில் உங்களது சொந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலோங்கி போவீங்க. ஒவ்வொரு தனி நபராக அப்படி ஒரு கூட்டமாக செய்யும் பொழுது ஒரு சமுதாயமாக அது முன்னேற்றம் அடைகிறது. ஒரு சமுதாயமே செய்யும் பொழுது ஒரு நாடே முன்னேறி கண்டிப்பாக முன்னேறும். ஸோ அந்த தோட்ட மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வர சேர்ந்து செயல்படுங்கள். நன்றி.